நம்மளுடைய சுகத்தை பிளாக் பண்றதே நம்முடைய ராங் பிலீஃப்ஸ் தான். நம்முடைய சுகத்தை பிளாக் பண்றதே நம்முடைய தவறான எண்ணங்கள், தவறான புரிதல்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நம்முடைய சுகத்தை பிளாக் பண்ணுது. நிறைய நேரத்துல ட்ரெடிஷன், நம்மளை சுத்தி இருக்கிற இந்த உலகத்தின் நியமங்கள் நமக்கு சொல்லி கொடுக்குது, this is நார்மல்னு சொல்லி கொடுக்குது. ஆனா வேதம் சொல்லி கொடுக்குது, ஹீலிங் is நார்மல்னு சொல்லி கொடுக்குது. அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள், இதைத்தான் சத்தியம் சொல்லி கொடுக்குது. நீங்க சுகமாகணும்னு சொல்லி கொடுக்குது. ஆனா உலகம் சொல்லி கொடுக்குது, இல்ல இல்ல நாற்பது வயசுக்கு மேல கால் வலிக்க தான் செய்யும், நாற்பது வயசுக்கு மேல டயபெட்டிக் வர்றதுக்கு இதெல்லாம் எல்லாருக்கும் வர்றதானே. அதை கேட்கறீங்களா இல்ல வார்த்தையை கேட்கறீங்களா? எதை அதிகமா மெடிடேட் பண்றீங்களோ அதை ஈர்க்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு குழந்தைய ஃபர்ஸ்ட் டைம் எந்திரிச்சு நிக்க வைக்கிறீங்க, அது அப்படியே உட்காந்துருச்சு, அவ்வளவுதான், இது நடக்காதுன்னு முடிவு பண்ணிடுவீங்களா? அதனுடைய அனுபவம் அல்ல. நமக்கு அறிவு சொல்லுது, இல்லை இதனால நடக்க முடியும், எந்திரி, மறுபடியும் எந்திரி, செகண்ட் டைம் எந்திரி, நீ ஏழு தடவை உழுந்தினாலும் உன்னை நடக்க வைக்கிற வரைக்கும் உன்னை விட மாட்டேன். ஒரு தடவை வச்சு சுகமாகலையா அதுக்காக வைக்காம விட்டுறாதீங்க, நீங்க வச்சு சுகமாகிற வரைக்கும் வைக்கணும். வார்த்தையை நம்புங்கள். வியாதியஸ்தர் மேல் சுகத்தை கையை வைப்பேன், அப்பொழுது அவர்கள் என்ன ஆவார்கள்? சுகமாவார்கள். இது விசுவாசிகளால் நடக்கும் அடையாளம். Identity or sign of a believer. அப்போ ஊர் என்ன சொல்லுது, சபை என்ன சொல்லுது, என்ன பேசிக்கிறாங்க, என்ன சுத்தி என்ன நடக்குது, இதில் கவனம் செலுத்துகிற நாம் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை தியானிப்பதில்லை. அதனாலதான் இப்படி சுகத்தை குறித்த சத்தியங்களை எடுத்து தியானிக்க தியானிக்க இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, உங்க மனசை அப்படியே டியூன் பண்ணிட்டு இருக்கிறேன் ஹீலிங்கு. உங்க மனசு புதுசாக புதுசாக இனி உங்களுடைய கண்ணோட்டம் மாறும். வியாதியை நீங்கள் எதிர்ப்பீர்கள், வியாதியை நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள், சுகத்தை விசுவாசிப்பீர்கள், கர்த்தருடைய வல்லமையை பயன்படுத்துவீர்கள். அறிவில்லாத நேரங்கள்ல நம்ம பயந்துருக்கிறோம், அறிவில்லாதப்ப நம்ம கவலைப்பட்டிருக்கிறோம், அறிவில்லாதப்ப சங்காரமா இருக்கிறோம், அறிவில்லாதப்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அறிவு வரும்போதோ, நிறைவானது வரும்போது குறைவானதெல்லாம் ஒளிந்து போகும். அந்த ஃபுல் நாலேஜ். விசுவாசி, நான் ஒரு விசுவாசி, என்னுடைய கரத்தை வைத்தால் இன்னொருவன் சுகம் ஆவான் என்றால் என் கரத்தை என் மேலேயே வைக்கும் போது எனக்கு சுகம் உண்டாகும். Believe in the power. அந்த விசுவாசியினுடைய வல்லமையை அறிந்து கொள்ளுங்கள். விசுவாசியினுடைய வல்லமை. ஆண்டவர் சொல்றார், ஒரு விசுவாசி கையை வைப்பான் சுகமாவான்னா அதுதான் ஃபேக்ட். அதை சந்தேகப்படக்கூடாது. உங்க அனுபவம்லாம் வார்த்தைக்கு முன்னாடி பின்னாடி தெளியணும் உங்க அனுபவத்தை எல்லாம். ஆமென். ஒரு விசுவாசி கையை வச்சா சுகமாகுன்றார். அப்ப இது எல்லாத்துக்குமான கிரயத்தை இயேசு எங்க செய்திருக்கிறார் என்றால் சிலுவையிலேயே செய்து முடித்திருக்கிறார். ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள்.
ம்
ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை.
ம் கிறிஸ்து யாருக்காக பாடுபட்டாராம்? உங்களுக்காக பாடுபட்டாராம். ஆமென். அவர் நன்மைக்காக பாடுபடல, உங்க நன்மைக்காக கிறிஸ்து பாடுபட்டிருக்கிறார். அப்ப அவர் பாடுபட்டார்னா நான் விடுதலை ஆகணும்.
என்னுடைய சுகத்துக்காக அவர் பாடுபட்டிருக்கிறார். என்னுடைய ஆரோக்கியத்திற்காக அவர் தழும்புகளை ஏற்றிருக்கிறார். என்னுடைய ஆசீர்வாதத்திற்காக அவர் சாபமானார். நான் நீதியாகும்படி அவர் பாவமானார். அப்ப எனக்காக தான் இயேசு சிலுவையில பாடுபட்டிருக்கிறார். வாசிங்க.
நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
ம் ம் ம்
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை.
ம்
அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
ம் ம்
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
ம்
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளால் என்ன ஆனீர்கள்? ஏசாயா சொல்றாரு தழும்புகளால் குணமாகிறோம்னு. மத்தேயு சொல்றாரு தீர்க்கதரிசி சொன்னனால இதெல்லாம் நடக்குதுன்னாரு. சிலுவைக்கு பின்னாடி பேதுரு எழுதும்போது சொல்றாரு தழும்புகளால் குணமானீர்கள்ங்கிறாரு. கடந்த காலத்துல பேசுறாரு. அப்ப இவங்களுக்கு தெரியுது, உன்னுடைய சுகத்திற்கான கிரயம் செலுத்தி முடித்தாயிற்று, நீ சுகமானா என்று சொல்லுகிறார். You are already healed by his stripes. அவருடைய தழும்புகளால் நீங்கள் என்ன ஆயிட்டீங்க? குணம் ஆயிட்டீங்கன்றார். இப்ப விசுவாசிச்சா குணத்துல நான் நடக்கிறேன், விசுவாசிச்சா சுகத்துல நடக்கிறேன், விசுவாசிச்சா ஆரோக்கியத்துல நடக்கிறேன். ஆண்டவரே எப்படியாகலும் என்னை சுகமாக்கும் அல்ல, என்னை குணமாக்கினதற்காக நன்றி. உம்முடைய தழும்புகளால் நான் குணமானதுக்காக நன்றி. Take your healing, possess your healing, claim your healing. உங்களுடைய சுகத்தை உரிமை கொண்டாடுங்கள். அவருடைய தழும்பு உங்களுடைய சுகத்திற்கானது. அந்த சுகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று பேதுரு சொல்லுகிறார். பாருங்க, பேதுரு வீட்டுல பேதுரு மாமி வந்து ஜுரத்துல படுத்திருக்கும் போது இயேசு வந்து கையை பிடிச்சோன்னா மாமிக்கு வந்து ஜுரம் சரியாயிருச்சு. சரியாகி உடனே எழுந்து பணிவிட செய்யறாங்க. அதுலயே பேதுரு ஆச்சரியப்பட்டிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஒரு சீரியஸா நடந்துகிட்டே இருக்குது. டெய்லி அற்புதத்தை பார்க்குறாங்க. டெய்லி ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் போது அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் தான். இன்னைக்கு எந்த டிசைன்ல யாருக்கு எங்க அற்புதம் நடக்க போகுதுன்னு தெரியல, இயேசு செய்வார் நாங்க பார்க்குறோம். இதையவே பார்த்து பார்த்து வந்த மனுஷன் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை இயேசு வாசிக்கிறதை கேட்ட மனுஷன் இப்ப சொல்றாரு, அப்பெல்லாம் சொன்னாங்க சுகமாக போறீங்க, சுகமாவீங்க, தீர்க்கதரிசி சொன்ன நாள் நடக்குது. இப்ப நான் சொல்றேன் தழும்புகளால குணம் ஆயிட்டீங்க அப்படின்றார். You are already healed. ஏன்னா உன்னுடைய சுகத்திற்காக தான் அவர் சிலுவையில மரித்தார். அவர் தழும்புகளை ஏற்றது உண்மையானால், அதை நான் பார்த்தேன், அவர் தழும்புகளை ஏற்றது உண்மையானால் நீ சுகமாவது உண்மை. ஏன்னா உன்னுடைய சுகத்திற்காகத்தான் அவர் தழும்புகளை ஏற்றிருக்கிறார். நம்மளுடைய சுகத்தை பிளாக் பண்றதே நம்முடைய ராங் பிலீஃப்ஸ் தான். நம்முடைய நம்முடைய சுகத்தை பிளாக் பண்றதே நம்முடைய தவறான எண்ணங்கள், தவறான புரிதல்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நம்முடைய சுகத்தை பிளாக் பண்ணுது. நிறைய நேரத்துல ட்ரெடிஷன், நம்மளை சுத்தி இருக்கிற இந்த உலகத்தின் நியமங்கள் நமக்கு சொல்லி கொடுக்குது, this is நார்மல்னு சொல்லி கொடுக்குது. ஆனா வேதம் சொல்லி கொடுக்குது ஹீலிங் is நார்மல்னு சொல்லி கொடுக்குது. Healing is normal.
அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். இதைத்தான் சத்தியம் சொல்லி கொடுக்குது. நீங்க சுகமாகணும்னு சொல்லி கொடுக்குது. ஆனா உலகம் சொல்லி கொடுக்குது, இல்ல இல்ல வய இந்த இதெல்லாம் வயசு பிரச்சனை, நாற்பது வயசுக்கு மேல கால் வலிக்க தான் செய்யும், நாற்பது வயசுக்கு மேல டயபெட்டிக் வர்றதுக்கு இதெல்லாம் எல்லாருக்கும் வர்றதானே. அதை கேட்குறீங்களா இல்ல வார்த்தையை கேட்குறீங்களா? எதை அதிகமா மெடிடேட் பண்றீங்களோ அதை ஈர்க்கிறீர்கள் என்று அர்த்தம். வியாதி வர்றது நார்மல்னு கேட்டீங்கன்னா வியாதியை ஈர்க்கிறீர்கள். சுகம் நார்மல்னு சொன்னீங்கன்னா சுகத்தை ஈர்க்கிறீர்கள். அவருடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன். ஆமென்.